Calvin.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Praise Lord.
கடந்த வாரத்தில் எமிலியுடைய சாட்சி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த சாட்சியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் இன்றைக்கி கேட்க போகிறீங்க. கடைசி வரை இந்த சாட்சியை கேளுங்க. கண்டிப்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரைஸ் லார்ட்மா.
Praise Lord.
சரி, இப்போ இன்னைக்கு நீங்கள் அந்த சாட்சியோட தொடர்ச்சியாக எதை சொல்ல போகிறீங்க?
நான் இன்னைக்கு சொல்ல போகிறது என்னென்னா, CONVOCATION அங்கே என்ன பிரச்சனை நடந்தது, கர்த்தர் எவ்வளோ அழகாக அதை வழி நடத்தினார்.
ம் ம் ம்
That I wanted to share with you all.
Okay.
So 20 September வந்து CONVOCATION டேட் டிசைட் ஆகிட்டு, டிசைட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணியாச்சு. ப்ரிப்பரேஷனோட நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம்.
ம்
அங்கே வந்து அவங்ககிட்ட என்ன மெயில் வந்திருந்துன்னா, only 2 persons are allowed அப்படின்னு.
2 persons means definitely father and mother.
Okay, so 2 persons are அலவுட்னா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போயிட்டோம்.
ம்
அங்கே போனதுக்கப்புறம் we reached on Thursday.
ம்
Friday வந்து அவனுக்கு என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கணுமா இருந்ததோ எல்லாம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் சாட்டர்டே வந்து சாட்டர்டே CONVOCATION டே இருந்தது. ஸோ சாட்டர்டே வந்து கேல்வின் கிளம்பி போயிட்டான் காலேஜ்க்கு.
ம்
ஃபஸ்ட் அவன் காலைல ரெடியாகி போயிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரெடியாகி காலேஜ் ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலி அன்றைக்கி என்ன டிசைடட் வந்து 2000 கிராஜுவேட்ஸ்க்கு வந்து அவங்க CONVOCATION கொடுக்குறதா இருந்தது. அங்கே போனதுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு காலேஜில் தெரிய வந்துச்சு, 2 ஹாலில் அவங்க வந்து CONVOCATION கொடுக்குறாங்க அப்படின்னு.
எம்ஜிஆர் ஆடிட்டோரியம் வந்து அவங்க CONVOCATION
எம்ஜிஆர் ஆடிட்டோரியம் தான் அவங்க CONVOCATION சொல்லியிருந்தது. But the night before the convocation date அவங்க வந்து டிசைட் பண்ணிட்டாங்க இந்த ஹால்லே நடக்கும் அப்படின்னு. அப்போ எங்களுக்கு வந்து we were not having any clear idea எங்கே போகணும் அப்படின்ட்டு. பின்னே நாங்கள் காலைல கிளம்பி போயாச்சு. அங்கே போனதுக்கப்புறம்
ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போனால் ஒரு ப்ராப்பராக அவங்க வந்து ப்ரீ பிளான் பண்ணலை அது வந்து ஓகே. அதனால் எங்களுக்கு மாத்திரம் இல்லை, எல்லா பேரண்ட்ஸுக்குமே அது வந்து கஷ்டமாக தான் இருந்தது அன்னைக்கு.
ஸோ அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிய வந்தது என்னென்னா, எம்ஜிஆர் ஆடிட்டோரியம் லைவ் டெலிகாஸ்ட் வந்து அவங்க ஒரு கிரவுண்டில் வச்சுருக்காங்க. ஜூபிலி பிளாக் ஆடிட்டோரியம்குள்ளது வந்து இவங்க இன்னொரு கிரவுண்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ எந்த ஹால்குள்ளது எந்த கிரவுண்டில் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
அதில் பெரிய விஷயம், ஒரு இடத்துல எங்களை அனுப்புனாங்க.
அண்ட்
அதாவது ஒரு இடத்துல வந்து பேரண்ட்ஸ் சீட்டே இல்லை, அடுத்த இடத்துக்கு அனுப்புனாங்க. நாங்கள் அங்கே போய் உட்காந்துட்டோம். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்குறோம் அங்கே வந்து ஸ்க்ரீனே இல்லை.
ஒரு இடத்துல ஸ்க்ரீனு கிடையாது, ஒரு இடத்துல ஸ்க்ரீன் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம், சரி எங்கே ஸ்க்ரீன் இருக்கோ அங்கே நம்ம போய் உட்காந்துரும், at least we can take a video. ஹால்குள்ளே entry, because everybody can understand 2000 பேரண்ட்ஸ்னால் it's not, அது அவ்வளோ ஈஸி கிடையாது. 2000 ஸ்டூடெண்ட்ஸ்னால் 2000 plus 2000, so it would be near about 6000 பேருக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அவங்க கொடுக்க முடியாது. ஸோ அந்த கிரவுண்டில் போய் நாங்கள் உட்காரதுக்கு போனால் அங்கே இடமே இல்லை உட்காரதுக்கு இடமே இல்லைன்னு நான் ஏசப்பா ஒரு 2 சீட் எப்படியாவது கிடைக்கட்டும் ஏசப்பா அப்படி மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இவங்க அப்படியே ஃப்ரண்ட்டில் போனாங்க. அங்கே 2 பேர் அப்படியே எந்திரிச்சு அந்த சீட்டை விட்டுட்டு போயிட்டாங்க.
விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்போ உடனே இவங்க என்ன கூப்பிட்டாங்க, நான் போய் நாங்கள் 2 பேரும் உட்காந்துட்டோம். உட்காந்து 1 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது. The time was passing and அங்கே வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. But MBA students, MTech students இவங்களுக்கு மாத்திரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்களுக்கு வந்து புரியலை, தம்பியோடைய பிடெக் CONVOCATION எங்கே எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியாது.
பிடெக் CONVOCATION வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்ட்டு.
நாங்கள் மொபைல் ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டுன்னா தம்பிக்கிட்டேருந்து கால் வந்தது, கேல்வின்ட்டு கால் வந்தது, அம்மா நீங்கள் இந்த இடத்துல தான் எனக்கு கொடுக்க போகிறாங்க, அங்கே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அது
ஸோ நாங்கள் இந்த இடத்துல இருந்து திரும்ப அந்த இடத்துக்கு என்ன செய்கிறோம், ஓடி போகிறோம். அப்போ எங்கள் கூட வந்த மற்ற பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, அங்கே போகும்பொழுது நமக்கு இடம் கிடைக்குமா தெரியாது, அதனால் முதல்ல சாப்பாடு நாம் என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. பட் டைம் பார்த்தா லஞ்ச் டைம் இல்லை. அப்போ நாங்கள் அந்த ஆடிட்டோரியத்துக்கு போனால் அங்கே வந்து பேரண்ட்ஸ் உள்ள அலோவ் பண்ணல.
அங்கே பேரண்ட்ஸ் உள்ள அலோவ் பண்ணல, அங்கே லைவ்.
இங்கே இருந்த சீட்டும் போயிருச்சு.
அப்போது சரி நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு அங்கேயே 1 hour நாங்கள் அப்படியே, நாங்களும் இன்னும் few parents were there and we were just roaming around. நிறைய பேரண்ட்ஸ் அங்கே நீங்கள் எங்களை கூப்பிட்டுக்கிட்டு எப்படி நாங்கள் வெளியே நிற்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால்
இதில் ஒரு பெரிய விஷயம் நான் சொல்கிறேன், ஒருத்தர் சொல்கிறாங்க நாங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். அப்போ எந்த ஊருன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க திருநெல்வேலி பக்கம். அப்போ நான் சொன்னேன் நான் மும்பையிலேருந்து வர்றேன் அப்படின்ட்டு. பக்கத்தில் உள்ளவர் சொல்கிறார், சார் நான் இந்த ப்ரோக்ராமுக்காக நான் துபாயிலேருந்தே வந்திருக்கிறேன்னு சொல்கிறாரு.
ஸோ அந்த அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் it was near about 2 மணி தாண்டிட்டு, நாங்கள் 10 மணிக்கு போயிருந்தோம் அங்கே.
ஆமாம் ஆமாம்.
10லேருந்து 2 வரை நாங்கள் வந்து எப்போ இவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, எப்போ நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது, அதை தான். ஏன்னா எனக்கு மனசில் என்ன இருந்தது, எப்படியாவது பிள்ளையோட CONVOCATION நான் பார்த்துடணும் அப்படின்னு.
அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து bachelor of engineering in electronics and telecommunication முடித்ததுக்கு அப்புறம் என்னுடைய கான்வொகேஷனுக்கு இன்விடேஷன் வந்து நான் பிஜியில் இருந்த இடத்துல வந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியாததுனால அவங்க எனக்கு சொல்லவும் இல்லை, அவங்க இன்ஃபார்மும் பண்ணலை. So after 3 months when I went there, அப்போ தான் என் கையில் கொடுத்தாங்க, இப்படி ஏதோ ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு. அதை பார்த்தா அது கான்வெகேஷனுக்குள்ளது இருந்தது. ஸோ என்னுடையது எப்படியோ மிஸ் ஆகிட்டு, அதனால எனக்கு கேல்வினுடைய CONVOCATION எனக்கு எப்படியாவது எனக்கு பார்க்கணுமா இருந்துச்சு. நான் ஏசப்பா எப்படியாவது என் பிள்ளையோட CONVOCATION எனக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு மனசில் ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அங்கே 2 o'clock மேலே தாண்டிட்டு டைம், நாங்கள் அப்படியே அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ண என்ன பண்ணுன்னு. திடீர்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அங்கே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. மறுபடியுமா நாங்கள் அந்த சாப்பாடு பையன் கொண்டுக்கிட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு அவ்வளோ பையனுடைய CONVOCATION பார்க்குற இதில் எங்களுக்கு அது கூட ஞாபகம் இல்லை, இந்த பேக்கை நம்ம தூக்கிட்டு அலைய வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் அதையும் கொண்டுட்டு நாங்கள் மறுபடியுமா அதே
திரும்பவுமா முதல்ல இருந்த இடத்துக்கு போகிறோம். அங்கே இப்போ இடம் இல்லை.
அங்கே இடமும் இல்லை. பட் அங்கே அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க டிகிரி. அவனை எல்லா பசங்களும் என் பசங்க என் பையன் மாதிரியே தெரியுதான்னு.
எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஸோ இந்த பக்கம் கொஞ்சம் ப்ரொஃபஸர்ஸ், இந்த பக்கம் கொஞ்சம் ப்ரொஃபஸர்ஸ், இங்கே ஒரு 4 பேர், இங்கே ஒரு 3 பேர், அட் அ டைம் 7 பேரை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அந்த 7 பேரில் ஆம்பளை பசங்களாக இருந்தால் 7 பேருமே நம்ம பிள்ளைங்க மாதிரி தெரியுறாங்க அந்த ட்ரெஸ்ஸில்.
அப்போ எனக்கு
கடைசியில் பார்த்தா எங்கள் பிள்ளைக்கு அங்கே கிடைக்கவே இல்லை, அந்த அந்த இடத்துல இல்லவே இல்லை.
அப்போ நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், ஏசப்பா எப்படியாவது என் பையன் வந்தால் எனக்கு அந்த ஃபேஸை மட்டும் காட்டி தந்துருங்க நீங்கள் அப்படின்ட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே பழைய ஆடிட்டோரியம்லேருந்து ஃபோன் ஒரு பேரண்ட் பண்ணுறாங்க, இங்கே தான் கொடுக்குறாங்க, இப்போ பேரண்ட்ஸை உள்ளே அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
உள்ள அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
அது என்ன நடந்ததுன்னா, எல்லா பேரண்ட்ஸும் ஃபைட் பண்ணோடனே டீன் மேடம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி பேரண்ட்ஸை உள்ளே அலோவ் பண்ணுங்க ஆடிட்டோரியம்குள்ளே, எந்தெந்த அப்படின்னா பிடெக் இன் ஏரோநாட்டிக்ஸ்னால் அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் மெக்கானிக்கல் ஏரோஸ்பேஸ் அப்படி ஒவ்வொரு பிரான்ச்சும் அவங்க அலோவ் பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் மறுபடியுமா இங்கேருந்து அங்கே வர போனோம்,
இங்கேருந்து அங்கே ஓடுறோம்,
இங்கேருந்து அங்கே ஓடுறோம். அதுவும் அந்த சாப்பாடு பையும் கொண்டுட்டு. இப்போ நான் அதுக்கப்புறம் நாங்கள் சரி இதை வெளியே வச்சுட்டு உள்ளே போவோம் அப்படின்ட்டு அங்கே ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் ஆடிட்டோரியம்குள்ளே போயாச்சு.
உள்ள போய்
ஆண்டவருடைய பெரிதான கிருபை எங்களுக்கு உட்காரதுக்கும் இடம் கிடச்சிது. அது வர பிடெக் ஆட்டோமொபைலுக்குள்ளே CONVOCATION அவங்க கொடுத்து முடிக்கலை. நாங்கள் போய் உட்காந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க அவனுக்கு.
அப்புறம்தான்
Anifa, Siddharth PJ, Calvin.
ஸோ கடவுளுடைய பெரிதான கிருபையில் என்னுடைய
அந்த CONVOCATION ப்ரோக்ராமை
CONVOCATION ப்ரோக்ராம் நாங்கள் பக்கத்தில் இருந்து, அப்படின்னா ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து நாங்கள் பார்க்கறதுக்கு,
I think செகண்ட் ரோ இல்லையா, ஃபர்ஸ்ட் ரோ, ஓகே சரி.
இல்லை ஃபஸ்ட் வீடியோ எடுக்கும்போது ஃபஸ்ட் ரோக்கு வந்துட்டோம். ஸோ ஃப்ரண்ட்டில் உட்காந்து என் பிள்ளையோட CONVOCATION பார்க்கறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார். அதற்காக நான் வந்து ஆண்டவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருந்தது, என் பிள்ளையோட கான்வொகேஷனை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு. அதுவும் நேரடியாக பார்க்கறதுக்கு கடவுள் கிருபை பாராட்டினார். அதில் என்ன பியூட்டி என்னென்னா, நாங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து ப்ரொஃபஸர்ஸ்கிட்ட பேசும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, 2 நாளுக்குள்ளே CONVOCATION இவங்க ஒரே நாளில் கண்டக்ட் பண்ணதுனால தான் இவ்வளோ மெஸ்அப் ஆனதுன்னு. நியர் அபவுட் 4000 கிராஜுவேட்ஸ்க்கு அவங்க ஒரே நாள் அவங்க
ஒரே நாளில் அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, CONVOCATION கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க.
CONVOCATION கொடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் என்னுடைய,
இப்போ இதில் இருந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் மனசில் ஏதாவது உங்கள் மனசில் ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தால் ஆண்டவர் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா அந்த சீட்டிலேருந்து அந்த CONVOCATION பார்க்குறது வர it wasn't allowed. அந்த ஆடிட்டோரியமில் வந்து அலவுடே கிடையாது பேரண்ட்ஸ். பின்னையும் கடவுள் எப்படியோ ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த டீன் மேடம் மூலமாக பேச வச்சு அவங்க பேரண்ட்ஸை உள்ளே வர சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க அக்ரி பண்ணதுனால இதுதான் first time they allowed the parents inside that auditorium. எது உங்கள் மனசில் உங்கள் பிள்ளை குறித்த ஆசை இருக்குதோ அதை ஆண்டவர் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு.
ஆமேன், ஆமேன். பாருங்க, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுடைய எண்ணங்களை அறிகிறவர். நாம நினைக்கலாம், நாம நினைக்கிறத அவர் அறிய மாட்டார் அப்படின்ட்டு. ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? வசனம் சொல்றதை பாருங்க. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஏன்னா வானத்திலிருந்து நம்ம எல்லாரையும் அவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் அவர் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நாம நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், ஆண்டவரிடத்திலிருந்து நல்லதையே கேட்போம். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொண்ட எமிலியையும் எங்கள் குடும்பத்தையும் சாட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.
ஆமென்.
ஆமென்.